திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM. ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற, தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற ஜோதிட சித்தாந்தங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நட்சத்திர சம்பவங்கள். இது வந்து தொடர்ச்சியான ஒரு 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு ஷார்ட்ஸாக போட போகிறேன். மறக்காம எல்லாரும் பாருங்க, உங்க நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்துக்கான நட்சத்திர சம்பவம், நட்சத்திர சித்தாந்தம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீடு அமைவதில் அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு தெளிவான வீடு அமையறதுலையோ, இல்லை ஒரு சொந்தமாவோ, இல்லை வாடகையாக இருந்தாலும் கூட சரி, மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரியோ, இல்லை வீடு சார்ந்த ஒரு குழப்பம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அவங்க அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு 12 வாரம் திங்கட்கிழமையில தொடர்ந்து அபிஷேகம் ஏதாவது அவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடு அமையறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். முயற்சி பண்ணி பாருங்க. இதை செய்ய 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 தான் உங்களுக்கு வந்து அந்த வீடு சார்ந்த அந்த அந்த வீடு மேலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் வந்து தீரும். முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வர வர வீடியோஸ்ல சொல்றேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.